ஹாய் செல்லங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு மந்திர புல்லாங்குழல் கதையை கேட்க போறோம். குறிஞ்சி மலைன்னு ஒரு அழகான மலை கிராமம் இருந்துச்சு. அந்த மலையே பச்சை பசேல்னு ஒரு சொர்க்க மாதிரி இருக்கும். அங்க கண்ணன்னு ஒரு சின்ன பையன் அவன் அம்மாவோட வாழ்ந்து வந்தான். கண்ணன் ரொம்ப நல்ல பையன். அவனுக்கு செடி கொடி விலங்குகள்னா உயிர். அவன் தினமும் காட்டுக்குள்ள போய் சின்ன சின்ன பறவைகள் கிட்ட பேசுவான். முயல் குட்டிகளோட ஓடி பிடிச்சு விளையாடுவான். வாடிப்போன செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவான். அவனோட அன்பான மனச பார்த்து அந்த காடே அவனோட நண்பனாயிடுச்சு. ஒரு நாள் கண்ணன் காட்டு வழியா நடந்து போகும்போது ஒரு மரத்தடியில ரொம்ப வயசான தாத்தா ஒருத்தர் சோர்வா உட்கார்ந்திருந்தத பார்த்தான். அவர் பாக்குறதுக்கு ரொம்ப களைப்பா தெரிஞ்சார். உடனே கண்ணன் ஓடிப்போய் தன்கிட்ட இருந்த கொஞ்சம் தண்ணீரை கொடுத்து, தாத்தா இத குடிங்கன்னு சொன்னான். அந்த தண்ணீரை குடிச்சதும் அந்த தாத்தா புத்துணர்ச்சியோட கண்ணனை பார்த்தார். அவர் ஒரு சாதாரண தாத்தா இல்ல, அவர் ஒரு பெரிய சித்தர். கண்ணனோட சுயநலமில்லாத அன்ப பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த சித்தர் தன் பையிலிருந்து அழகான சின்ன புல்லாங்குழல் ஒன்றை எடுத்தார். அதிலிருந்து ஒரு சின்ன ஒளி வந்துச்சு. அத கண்ணன் பையில கொடுத்து, கண்ணா, உன்னோட நல்ல மனசுக்காக இது என்னோட பரிசு. இது ஒரு மாயாஜால புல்லாங்குழல். நீ இத வாசிக்கும்போது விலங்குகள் எல்லாம் சந்தோஷமா நடனமாடும், செடிகள் எல்லாம் பூத்து குலுங்கும். ஆனா ஒரு நிபந்தனை, இந்த இசைய உன்னோட சுயநலத்துக்காகவும் பேராசைப்பட்டோ பயன்படுத்தினா இதோட சக்தி உடனே மறைஞ்சிடும். அன்புக்காக மட்டும் வாசி அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டார். கண்ணனுக்கு ஒரே ஆச்சரியம், சந்தோஷம். அவன் அந்த புல்லாங்குழல ஆசையா வாங்கி வாசிச்சான். என்ன ஒரு அதிசயம்! அவன் வாசிக்க ஆரம்பிச்சதும் அந்த காடே ஒரு திருவிழா மாதிரி ஆகிடுச்சு. மான்கள், மயில்கள், முயல்கள் எல்லாம் சந்தோஷமா நடனமாடுச்சு. காஞ்சி போன செடிகள் எல்லாம் வண்ண வண்ண பூக்களை பூத்துச்சு. அந்த இசைய கேட்டு கிராமத்து மக்கள் எல்லாரும் கவலைகளை மறந்து சந்தோஷமா ஆனாங்க. கண்ணன் அந்த புல்லாங்குழலை வச்சு யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கல. எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக மட்டுமே வாசிச்சான். ஆனா இதையெல்லாம் அந்த ஊர் பண்ணையார் ஒருத்தர் கவனிச்சிட்டு வந்தாரு. அவருக்கு பேராசை அதிகமாயிடுச்சு. ஆஹா, இந்த புல்லாங்குழல் என்கிட்ட இருந்தா நான் அரிய வகை பூக்களை பூக்க வச்சு நிறைய பணம் சம்பாதிக்கலாமே, விலங்குகளை வச்சு வேலை வாங்கலாமே அப்படின்னு நினைச்சாரு. ஒரு நாள் ராத்திரி எல்லாரும் தூங்கும்போது அந்த பண்ணையார் ஒரு திருடனை அனுப்பிச்சு கண்ணன் வீட்டுக்குள்ள இருந்த அந்த புல்லாங்குழலை திருடிட்டு வர செய்தாரு.
அடுத்த நாள் காலையில புல்லாங்குழல காணாம கண்ணன் ரொம்ப அழுதான். அவனுக்காக மட்டும் அவன் அழல, தன்னோட நண்பர்களான விலங்குகளும் செடிகளும் இனிமே சந்தோஷமா இருக்காதேன்னு நினைச்சு அழுதான். அவன் அழறத பார்த்து அந்த காடே சோகமாயிடுச்சு. பறவைகள் பாடல, பூக்கள் வாடி போச்சு. அதே நேரத்துல பண்ணையார் தன் வீட்டுக்கு போய் பேராசையோட அந்த புல்லாங்குழலை எடுத்து வாசிச்சார். ஆனா என்ன ஆச்சரியம், அதிலிருந்து நல்ல இசை வரவே இல்ல. கீச் கீச்சுன்னு ஒரு பயங்கரமான சத்தம்தான் வந்துச்சு. அத கேட்டு பூச்செடிகளெல்லாம் கருகி போச்சு, பறவைகளெல்லாம் பயந்து ஓடிப்போச்சு. அவருக்கு ஒரே கோவம். கண்ணன் தன் புல்லாங்குழல் எங்க இருக்குன்னு தேடிட்டே போனான். கடைசியா பண்ணையார் வீட்ல இருந்து வர அந்த மோசமான சத்தத்தை கேட்டு அங்க போனான். அங்க பண்ணையார் கோபமா புல்லாங்குழலை திட்டிட்டு இருக்கிறதையும் பார்த்தான். கண்ணன் கோவப்படல, சண்டை போடல. ரொம்ப அன்பா பண்ணையார் கிட்ட போனான். ஐயா, அந்த புல்லாங்குழலை திட்டாதீங்க, அது பாவம். அதுக்கு அன்பு இருந்தாதான் இசைக்க தெரியும், பேராசை இருந்தா அது பாடாது அப்படின்னு சொன்னான். பண்ணையாருக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. கண்ணன் அந்த புல்லாங்குழலை மெதுவா கையில வாங்கினான். அத அன்பா தடவி கொடுத்துட்டு கண்ணை மூடி தன் நண்பர்களான விலங்குகளையும் செடிகளையும் நினைச்சு வாசிக்க ஆரம்பிச்சான். என்ன ஒரு மேஜிக்! அந்த புல்லாங்குழல் மறுபடியும் தேன் மாதிரி இசைய பொழிஞ்சுது. பண்ணையாரோட கருகி போன தோட்டம் மறுபடியும் பூத்து குலுங்கிச்சு. பறவைகள் எல்லாம் திரும்பி வந்துச்சு. இத பார்த்ததும் பண்ணையார் தன் தப்ப உணர்ந்தார். உண்மையான சக்தி பொருள்ல இல்ல, அத பயன்படுத்துறவங்களோட நல்ல மனசுல தான் இருக்குன்னு புரிஞ்சுகிட்டாரு. அவர் கண்ணன் கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த புல்லாங்குழல திருப்பி கொடுத்தார். என்ன குட்டீஸ், இந்த கதையிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? உண்மையான அன்புக்கும் சுயநலமில்லாத நல்ல மனசுக்கும் தான் இந்த உலகத்திலேயே பெரிய சக்தி இருக்கு. பொருட்கள் மேல ஆசைப்படுறதை விட அன்பு காட்டுறது தான் நமக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கும். புரிஞ்சுதா? விரைவில் அடுத்த கதையுடன் சந்திக்கிறேன்.